நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மாபெரும் இடைவெளி என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். கர்த்தரால் படைக்கப்பட்ட உலகின் முதல் மனுஷனும் மனுஷியும் வீழ்ச்சியடைந்த நிலையை பற்றி ஆதியாகமம் புத்தகத்தில் வாசிக்கிறோம். ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கும் நாள் வரை அவர்கள் ஆவிக்குரியவர்களாய் இருந்தனர். ஆனால் அவர்கள் அதை புசித்த நாளிலிருந்து கர்த்தர் அவர்களை வைக்க நினைத்த அந்த ஆவிக்குரிய நிலையிலிருந்து அவர்கள் வீழ்ச்சி அடைந்தனர். அதற்கு பின் நம்முடைய ஜீவனுள்ள தேவனுடன் தொடர்பு கொள்வது மனிதனுக்கு கடினமாகவும் சிக்கலானதாகவும் மாறிவிட்டது. இயேசு மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு ஏறிய பிறகு புதிய ஏற்பாட்டில் கர்த்தரின் சத்தத்தை கேட்கும்படி வழிவகுக்கப்பட்டது. மேலறையில் கூடியிருந்த எல்லா மாம்சமானவர்கள் மேலும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார் என்று அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம் கூறுகிறது. தேவனுடனான நமது கிறிஸ்துவ நடையில் இந்த அறிக்கையை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நமது ஆவியானது தேவ சத்தத்திற்கு பக்குவப்படுத்தப்பட்டிருப்பதே கர்த்தரின் சத்தத்தை கேட்பதற்கான வழியாகும். இவ்வுலக அறிவு தேவனிடமிருந்து வரும் அறிவை எதிர்க்கிறபடியால் எந்த சூழ்நிலையிலும் தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதில் நாம் தெளிவற்றவர்களாகவும் அறியாதவர்களாகவும் இருக்கிறோம். நம் மனதிற்கும் ஆவிக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி அல்லது பிளவு இருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் முதன் முறையாக இந்த உலகத்தின் தேவனான சாத்தானிடமிருந்து வந்த ஒரு குறிப்பிட்ட அறிவுக்குள் சென்றனர். அது கர்த்தரிடமிருந்து வந்தது அல்ல. இயல்பாகவே நாம் அனைவரும் அதிக முயற்சியோ கஷ்டமோ இல்லாமலேயே இந்த அறிவுக்குள் நகர்ந்து விடுகிறோம். உலகத்திலிருந்து பெறப்பட்ட அறிவான அனைத்தையும் அகற்றிவிட்டு இன்றும் நம்மோடு பேசும் பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவதை புரிந்து கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நம்முடைய மாம்சம், உலகம் மற்றும் சாத்தானின் கிரியைகளை மாற்றுவதற்கு நம்முடைய பிதாவின் அறிவு அவசியமாகும். பரலோகத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலான பிளவு அல்லது இடைவெளியானது நமது மனிதனின் மனதிற்கும் மனித ஆவிக்குள் வசிக்கும் தேவ ஆவிக்கும் இடையிலான பெரிய இடைவெளி போல் இருக்கிறது. நாம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு வேதாகமத்தை திறக்கும் பொழுது தேவனிடமிருந்து வராத நம்முடைய சித்தம் கர்த்தருடைய சித்தம் என்று நாம் கருத முடியும். இந்த முடிவில்தான் சாத்தான் உண்மையிலேயே திருப்தி அடைகிறான். ஊழியத்தில் வெற்றி என்பதை நோக்கியே நமது விருப்பம், சித்தம் ஈர்க்கப்படுகிறது. ஆனால் தேவனுடைய சித்தமோ பரலோகத்தை சுதந்தரித்துக் கொள்ள நம்மை வழி நடத்துவதேயாகும். சற்றே சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.